இங்கு அனைத்தையும் அழகாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் ஐயா க. ஏகாம்பரம் அவர்களுக்கும், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் லயசா அரவிந்த் ரமேஷ் ஐயா அவர்களுக்கும், சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் வி. மதியழகன் ஐயா அவர்களுக்கும், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் MK Ezhumalai ஐயா அவர்களுக்கும், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமை செயற்குழு உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அம்மா அவர்களுக்கும், தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் கோளூர் வைரமணி ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் கண்ட பகுத்தறிவு, சுயமரியாதை இயக்கம், பேரறிஞர் அண்ணாவின் தாய்நில கனவு என தொடங்கிய நம் திராவிட முன்னேற்ற கழகத்தினை அரசியல் பேரியக்கமாக்கி வறுமையற்ற வாழ்வினை மக்களுக்கு வழங்கி வசந்த காலத்தை வளர்ச்சி பாதையாய் மக்களுக்கு கொடுத்து தமிழுக்காகவும் தமிழகத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தன் இறுதி மூச்சு வரை வாழ்ந்து தன்னையும் தன் வழி தோன்றல்களையும் தமிழக மக்களுக்கெனவே அர்ப்பணித்து அவரின் ஒவ்வொரு உரையிலும் கூறியது போல தன் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளான நம் தமிழக மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்தான் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதனை உணர்ந்து மக்கள் சேவையே மண்ணிற்கு தேவை என்று செயல்படுகிறார். நம் கலைஞர் ஐயாவின் வழியை பின்பற்றி இன்று தமிழக அரசியலில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தி பாமர மக்களுக்காகவும் ஏழை எளியோர்களுக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, பெண்ணுரிமை என திராவிட கொள்கைகளை முன்னிறுத்தி நம் தமிழகம் என்னும் மாநிலத்தை முன்னேற்றத்தின் தளமாக மாற்றியமைக்க எப்பொழுதும் உழைத்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் நாயகர் நம் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், இரண்டு இமயங்களின் வழித்தோன்றலாக இருப்பினும் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருந்து இமைக்கும் நொடி கூட ஓய்வெடுக்காமல் இன்றளவும் உழைத்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு இம்மேடையில் எனது முதலுரை இதுவாகவே அமையும். இங்கு நான் முதலாவதாக கூறப்போவது என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றிய அரசிற்கு ஒரு முன்னோடியாக திகழ்கிறது. ஆம், எப்பொழுதும் ஒரு மாநில அரசானது ஒன்றிய அரசை பின்பற்றியே அமையும். இது பிற மாநிலங்களுக்கு பொருந்தும். ஆனால் தமிழகம் மற்றும் சற்றே தனித்துவம் வாய்ந்தது.
தமிழக அரசு, தமிழக அரசியல் எப்பொழுதும் ஒன்றியத்திற்கே முன்னோடியாக திகழ்கிறது, தனித்துவமாக விளங்குகிறது. அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் செயல்படுகிறது. தமிழ் பெண்களுக்காகவும் தமிழகத்தில் உள்ள தாய்மார்களுக்காகவும் நமது முதல்வர் ஐயா ஏற்படுத்தி கொடுத்த புதுமை பெண் திட்டமானது என் தாயிற்கும், மகளிர் உரிமை தொகையானது என் தாயிற்கும், புதுமை பெண் திட்டமானது என்னை போன்ற ஏழை எளிய மாணவிகளுக்கும், தமிழ் புதல்வன் திட்டமானது என் அண்ணனுக்கும் என் தம்பிக்கும், கலைஞர் காப்பீட்டு திட்டமானது உடல்நிலை சரியில்லாத என் தந்தையாருக்கும் உதவுகிறது என்றால் திமுக என்பது குடும்ப அரசியல் தான். ஆனால் அந்த குடும்பத்தில் தமிழக மக்களான நாமும் இருக்கிறோம் என்றால் அது மிகையாகாது. தமிழக மக்கள் அனைவரையும் உடன்பிறப்புகளாகவும் உயிராகவும் கருதுவதுதான் தமிழகத்தில் உள்ள அரசியல். இதில் திராவிட மாடல் என்றால் ஜனநாயகம் என்று ஒன்றியத்திற்கு புரிய வைத்தார் நம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை கூற வேண்டும் என்றால் 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று கலைஞர் ஐயா சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். இதனை பின்பற்றிதான் 2005ஆம் ஆண்டு ஒன்றிய அரசு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் அனைத்து பெண்களுக்கும் பெற்றோரின் சொத்து மட்டுமல்ல பூர்வீக சொத்திலும் பங்கு வேண்டும் என்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. இது திமுகவின் ஒரு நல்ல சீரிய திட்டமாகத்தான் விளங்குகிறது. வேளாண்மையும் பொருளாதாரமும் ஒரு நாட்டின் அல்லது ஒரு மாநிலத்தின் முன்னேற்றத்தின் கண்கள் என்று உணர்ந்த நம் கலைஞர் ஐயா விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், வியாபாரிகளால் விவசாயிகள் வஞ்சிக்கப்படுவதை தடுப்பதற்கெனவே நெல் நேரடி கொள்முதல் மையத்தினை அமைத்துக் கொடுத்தார். சிறு குறு தொழில்நுட்பங்களை ஊக்குவிப்பதற்காகவே 1970இல் சிட்கோவையும் 1971இல் சிப்காட்டையும் உருவாக்கினார். இது மட்டுமல்லாமல் தனியார் பேருந்துகளை அரசுடைமையாக்கினார். அரசு உடைமையாக்கி தமிழக சாலைகளை அரசுடைமையாக்கி நமக்கென வழிவகுத்தார். அந்த அரசுடைமையான சாலைகளில் மக்களில் மகளிரில் உள்ள வாழ்க்கை நிலையை இலவச பேருந்து திட்டத்தின் மூலம் வாழ்க்கையை திறந்து வைத்தார் நம் முதல்வர் ஐயா. இது மட்டுமா? படிக்காமல் சாதித்தவன் ஒருவன் இருந்தால் படித்து சாதித்தவனை லட்சம் பேரை காட்டுகிறேன் என்று கல்வி, அவர்களுக்குள்ள தனித்திறமை, விளையாட்டு என்று அனைத்திலும் அனைத்து மாணவர்களும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நமது துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றளவும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஒரு ஆண்டில் தனக்கென்று தான் எடுத்துக்கொள்கிற ஒரே நாள் தான் பிறந்த நாள் மட்டும்தான். அப்படிப்பட்ட பிறந்த நாளை கூட மக்களுக்கென்று அர்ப்பணிக்கிறார் என்றால் அவர் உண்மையான தலைவர் என்றுதான் நாம் இங்கு கூற வேண்டும். இது மட்டுமல்லாமல் இந்த ஃபெஞ்சல் புயல் வந்தது நாம் அனைவரும் அறிந்ததே. எந்த ஊரிலும் எங்கும், ஏன் அண்மை மாநிலத்தமான கேரளாவில் வயநாடில் நடைபெற்ற நிலச்சரிவில் கூட அங்கிருக்கும் மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு பல நாட்கள் ஆயின. ஆனால் ஃபெஞ்சல் புயல் வந்த அந்த ஒரு தடமே தெரியாமல் இன்று சென்னை மாநகரம் இருக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் நம் முதல்வர் ஐயா அவர்கள்தான். இது மட்டுமல்லாமல் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது ஒரு மாத ஊதியத்தை அப்படியே முதல்வர் உதவித்தொகையாக அவர் வழங்கியுள்ளார் என்றால் தனக்கானதையும் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். தன்னை என்ற ஒரு சொல் இல்லாமல் நாம் என்ற சொல்லை முன்னிறுத்தி அவர் செயல்படுகிறார் என்றால் இன்றும் நாம் கூறலாம், திமுக என்பது மக்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு தளம், ஒரு கழகம் என்று. இங்குள்ள தலைவர்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? பிற தலைவர்கள் எங்கோ ஓரமாயிருந்து மக்களின் நிலையை தூரமாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். துணை முதல்வர் அவர்களோ மக்களுடன் மக்களாக இறங்கி அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு என்ன தேவையோ அதை செய்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பூர்த்தி செய்கிறார் என்றால் திமுக கழகம் 2026ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. என்னை போன்ற மாணவிகளையும் மாணவர்களையும் திறனை கண்டறிந்து என் உயிரினும் மேலான என்னும் பேச்சு போட்டியை தமிழகம் முழுவதும் நடத்தி எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் 6 ஆண்டு காலமாக போட்டிகளில் பங்கேற்றுக் கொள்கிற நான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் எடுக்காத ஒரு முன்முயற்சியை திமுக கழகம் நடத்தியது. அதிலும் ஒரு பங்காக அங்கு வந்த அனைத்து மாணவி மாணவிகளுக்கும் உதவித்தொகை வழங்கியது. வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்படாத மாணவர்களுக்கும் செலவுக்கான தொகையை கொடுத்தது. இது யாரும் எந்த ஒரு நல திட்டத்தை கொண்டு வந்த எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு செயல். எதிர்கால இந்தியாவின் இலக்குகளை கொண்டு செயல்படும் ஒரே கட்சியாக இருப்பது நம் திமுக கழகம் மட்டும்தான். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்றுதான் நாம் அறிந்திருப்போம். இது மட்டுமல்ல, எங்கோ தெருக்கோடியில் மூட்டை முடிச்சுகளுடன் காத்து கொண்டிருக்கும் பெண்மணிகளை தேடிச் செல்லும் அக்கறை சக்கரங்களாக தான் திகழ்கின்றன இலவச பேருந்து திட்டம். ஜாதி மத இன வேறுபாடுகளை அறிந்தோம், இன வேறுபாடுகளை அறிந்தோம். ஆனால் பாலின வேறுபாடுகளான ஆண் பெண் என்னும் வேறுபாட்டை களைவதற்காகவே புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். இதனால் அரசு பள்ளிகளில் இடைநிற்றல் நிற்கும் மாணவிகள் தங்களது கல்வியை தொடர்வார்கள், அரசு பள்ளியின் மீது உள்ள ஒரு அவதூறு நிலை மாறும் என்ற ஒற்றை நோக்கில் செயல்படப்பட்டதுதான் புதுமை பெண் திட்டம்.
காலையில் பசித்தால் பாடத்தை கவனிக்க முடியாது என்று உணர்ந்த தாயுமானவராகிய நம் தமிழக முதல்வர் காலை உணவு திட்டத்தை மாணவர்களுக்கென கொண்டு வந்தார். இதனால் மாணவர்கள் எந்த ஒரு தயக்கமும் இன்றி பள்ளிகளுக்கு வருகிறார்கள். மாற்றுத்திறனாளிகளை மாற்றமாக பார்த்தன பிற ஆட்சிகள். மாற்றுத்திறனாளிகளை கூட நம்முள் ஒருவராக பார்த்தார் நம் முதலமைச்சர் ஐயா. அதனால் தான் மெரினா கடற்கரையில் கடல்களின் ஸ்பரிசத்தையும் தொடுதலையும் அவர்களின் கால்களும் உணரட்டும் என்று மாற்றுத்திறனாளிகளுக்கென தனி ஒரு வழிப்பாதை அமைத்துக் கொடுத்தார் அவர். அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒற்றை நோக்கில் செயல்பட்ட நம் திராவிட முன்னேற்ற கழகம், நமது முதலமைச்சர், நமது துணை முதலமைச்சர் இன்றில்லை, என்றும் எந்நாளும் நன்றாக வாழ்வார், நம்மை வாழ வைப்பார், நம் நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லும் ஒரு அரசியல் கட்சியாக கூடிய சீக்கிரம் புரட்சியாளராக மாறுவார் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.